வணக்கம். ஆங்கிலேயர்களின் அடிமை கட்சியான காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த அனைவரையும் நாடு கடத்த வேண்டும் என பாஜக மாவட்ட தலைவர் ஐயப்பன் தெரிவித்துள்ளார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக நுழைவு வாயில் முன்பு காங்கிரஸ் கட்சியின் அயலக பிரிவு தலைவர் ஜான் பிரிட்டோவின் இனவெறி பேச்சை கண்டித்து பாஜக சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் பாஜக ஆர்ப்பாட்டம் நடத்த காவல்துறை அனுமதி மறுத்த நிலையில் பாஜக ஆட்சியர் அலுவலகம் முன்பு காவல்துறையினர் குவிக்கப்பட்டனர். இதனையடுத்து பாஜக மாவட்ட தலைவர் ஐயப்பன் தலைமையில் வந்த பாஜகவினரை ஆர்ப்பாட்டம் செய்ய அனுமதி இல்லை, ஆர்ப்பாட்டம் நடத்தினால் கைது செய்யப்படுவீர்கள் என காவல்துறையினர் தெரிவித்ததை அடுத்து ஆர்ப்பாட்டத்தை கைவிட்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட தலைவர் ஐயப்பன், காங்கிரஸ் கட்சியின் அயலக பிரிவு தலைவர் ஜான் பிரிட்டோ இனவெறியை தூண்டும் வகையில் பேசியிருப்பது கண்டிக்கத்தக்கது. இது தென்னிந்திய மக்களிடையே பெரும் கலவரத்தை உண்டு பண்ணும் வகையில் உள்ளது. இக்கருத்தை ஆதரிக்கும் திமுக தலைவர் மு க ஸ்டாலின், மாநில காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை, காங்கிரஸ் தேசிய தலைவர் கார்கே ஆகியோர் ராஜ ராஜினாமா செய்ய வேண்டும். ஆங்கிலேயர் ஆட்சியில்தான் இனவெறி இருந்தது. ஆனால் சு சுதந்திரத்துக்கு பின் அனைவரும் சமம் என்ற முறையில் வாழ்ந்து வரும் நிலையில் இனவெறி குறித்த கருத்தை காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த அமலாக்க பிரிவு தலைவர் கூறியிருப்பது கண்டிக்கத்தக்கது. காங்கிரஸ் கட்சி ஆங்கிலேயர்களின் அடிமை கட்சி, ஆங் ஆங்கிலேயர்களால் தோற்றுவிக்கப்பட்ட கட்சி. அதனால் ஆங்கிலேயர்களின் ஆதிக்கம் இந்தியாவில் இருந்து கொண்டுதான் உள்ளது. எனவே காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த அனைவரையும் நாடு கடத்த வேண்டும். தென்னிந்திய மக்கள் குறித்து இனவெறி தூண்டும் வகையில் பேசிய காங்கிரஸ் கட்சியை திமுக இதுவரை கண்டிக்காதது கண்டது கண்டனத்துக்கு உரியது. எனவே காங்கிரஸ் கட்சியை அப்புறப்படுத்த வேண்டும். திமுக கூட்டணியில் இருந்து காங்கிரஸ் கட்சியை அப்புறப்படுத்த திமுக முன் வர வேண்டும் என கூறினார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
அயலர் பிரிவு வாழ் இந்திய பிரிவு தலைவர் சாம் பிட்ரோடோ அவர்களின் நிறவெறி சம்பந்தமான பேச்சு தென்னிந்திய தமிழர்கள் மத்தியிலும் தென்னிந்தியா மத்தியிலும் மிகப்பெரிய கலவரத்தை தூண்டும் அளவுக்கு இருக்கின்றது அவரோட கருத்து. இந்த கருத்தை ஆதரிக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் வந்து உடனடியாக பதவி விலகணும். காங்கிரஸ் கட்சியை சார்ந்த தமிழக தலைவர் திரு செல்வ பெருந்தகையும் வந்து பதவி விலகணும். காரணம் என்னன்னாக்கா, ஆங்கிலேயர் காலத்துல தான் இந்த மாதிரி நிறவெறியெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் போய் சுதந்திரம் வாங்கி இன்னைக்கு நாடு வந்து வளர்ச்சி நோக்கி போயிட்டு இருக்க நேரத்தில் மீண்டும் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த சாம் பிட்ரோடோ வந்து இந்த மாதிரியான கருத்தை தெரிவிச்சிருக்கிறது வந்து மிகவும் கண்டனத்துக்கு உரியது. இதுல இருந்து என்ன தெரியுதுனாக்கா, காங்கிரஸ் வந்து ஒரு ஆங்கிலேயரோட அடிமை கட்சி. காங்கிரஸ் வந்து ஆங்கிலேயரால் தோற்றுவிக்கப்பட்ட கட்சி. இன்னும் அந்த ஆங்கிலேயரோட ஆதிக்கம் வந்து இந்தியாவில் இருந்துகிட்டு தான் இருக்கு. இந்த கருத்தை, அவர் சொன்ன கருத்தை வந்து அவர் வாபஸ் பெறணும். அவர் பதவியை ராஜினாமா பண்ணியிருந்தாலுமே அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவர் வந்து மல்லிகார்ஜுனா கார்கேவும் ராஜினாமா பண்ணணும். தமிழகத்தை சேர்ந்த செல்வ பெருந்தகையும் ராஜினாமா பண்ணணும்.
இவர்கள் எல்லாம் காங்கிரஸ் கட்சிக்காரங்க எல்லாமே நாடு கடத்தணும். முதல்ல வெளிநாடு கட்சி வச்சுட்டு இங்க நடத்திட்டு இருக்கனால அவங்கள நாடு கடத்தணும். உடனடியாக வந்து காங்கிரஸ் கட்சியை வந்து அப்புறப்படுத்தணும். திராவிட முன்னேற்ற கழகமும் இந்த கூட்டணியிலேருந்து காங்கிரஸ் கட்சியை வெளியேற்றணும் தான் எங்களை பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நாங்கள் எங்களோட கண்டனத்தை வந்து பதிவு பண்ணுறோம். நன்றி.